Hello guys, welcome back to Sirappu Media two point zero. நான் உங்கள் உதய். இந்த வாரத்தில் டெவில் வர்சஸ் ஏஞ்சல்ஸ் அப்படிங்கிற ஒரு கேமை வந்து கொடுத்துருக்காங்க. இந்த கேமை கேட்ட உடனே வேற லெவல் இருக்க போதுரா, ஏன்னா லாஸ்ட் வீக்லேயே பயங்கரமாக சம்பவம் பண்ணியிருந்தாங்க. அதனால் இந்த சம்பவம் வேற லெவல் இருக்கும், பேசப்படும் அப்படின்னு சொல்லி எதிர்பார்த்தா சொப்புன்னு வந்து பேசுகிற ஒரு சம்பவத்தையே வந்து பார்த்தீங்கன்னா வச்சுருக்காங்க ஒரு கேமாக. அதுவும் இன்னைக்கு அந்த கேம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஏஞ்சல்ஸ் எல்லாம் சேர்ந்துக்கிட்டு டெவில்களுக்கு இருக்கக்கூடிய எவில்ஸ் குணங்கள் என்னென்ன அப்படிங்கிறத வந்து சொல்லணும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. இந்த ரயான் பையன் இருக்கான்ல, அந்த பையன் சூப்பராக வந்து அனலைஸ் பண்ணுறாங்கங்க ரீசெண்ட் டைமில் கேமை. ஏன்னா முத்துக்குமரன் என்ன யோசிக்கிறாப்புல, எப்படி இந்த கேமை வந்து ப்ளே பண்ணுறாப்புல அப்படிங்கிறதெல்லாம் புட்டு புட்டு வைக்கிறாப்புல சொல்லப்போனால். ஏன்னா இதுக்கு முன்னாடி வாரங்கள் கூட வந்து சொல்லியிருந்தது, முத்துக்குமரன் இப்போ கொஞ்சம் அண்டர் பிளேவில் வந்து இருக்கான், திடீர்னு ஒரு பூமை போகிறோம் பாருங்களேன், எல்லாரையும் எதிர்க்கிற மாதிரி வந்து செஞ்சு அவன் ஒருத்த மட்டும் எல்லாரையும் ஹேண்டில் பண்ணுற மாதிரி பண்ணுவான், அதில் பீக்குக்கு போவான் பாரேன் அப்படின்னு சொல்லிட்டு ஜாக்லின் கிட்ட ரயான் அவர்கள் வந்து சொல்லியிருப்பாப்புல. ஸோ அவரோட அனலைசிஸ் வேற லெவல். அதே மாதிரி இன்றைக்கி வந்து அந்த டாஸ்க் வந்து கொடுத்துருக்காங்க. அந்த டாஸ்கில் வந்து எல்லாரும் வன்மத்தை தான் கொட்டிகிட்டு இருக்காங்க. மஞ்சரி மேலே ஒட்டு மொத்த பேரும் சேர்ந்துக்கிட்டு மஞ்சரி வந்து பிரச்சனையை உண்டாக்குறாங்க. அதே மாதிரி எந்த இடத்துல பிரச்சனை நடக்குதோ அந்த இடத்துல மஞ்சரி இருப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு மஞ்சரி கழுவி கழுவி ஊற்றிட்டு இருக்காங்கன்னு வச்சுக்கோங்க, அது வேற விஷயம். ஆனால் முத்துக்குமரனை பற்றி ரயான் அவர்கள் ஒரு விஷயம் வந்து சொல்லியிருப்பாப்புல. என்ன அப்படின்னா, இங்கே இருக்கக்கூடிய ஒவ்வொருத்தனையும் எப்படிங்க ஒவ்வொருத்தரையும் அடித்து தும்சம் பண்ணிட்டு அவன் மேலே வருவான், அவனுடைய குணமே அதுதான் அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்லியிருப்பாப்புல ரயான் அவர்கள். இது hundred percent matchable to Muthukumaran, அதில் எந்த விதமான மாற்று கருத்துமே கிடையாது. ஏன்னா ஆரம்ப காலகட்டத்திலே முத்துக்குமரன் நான் என்னுடைய கேமை வந்து ப்ளே பண்ணுறதுக்காக வந்திருக்கேன், உங்களை எல்லாரையும் அடித்து துவம்சம் பண்ணிவிட்டு நான் வின் பண்ணுவேன் அப்படின்னு சொல்லிட்டு வந்தவன் தான் முத்துக்குமரன். ஸோ அந்த ஒரு விஷயத்தை வந்து பார்த்திங்கன்னா ரயான் அவர்கள் பிடிச்சி, அதுவும் அது குறிப்பிட்ட இடத்துல கரெக்டான நேரத்தில் வந்து பார்த்திங்கன்னா சொல்கிறது அப்படிங்கிறது சாதாரணமான விஷயம் இல்லை. அது பர்ஃபெக்டாக வன்மமே இல்லாமல் பக்காவாக வந்து சொல்லியிருக்காரு. ஸோ அதனால் ரயான் அவர்களுக்கு மிகப்பெரிய ஒரு பாராட்டு, அவருக்கு வந்து கேம் புரியுது அப்படின்றதுக்காக. மற்றபடி என்ன, எல்லாரும் வன்மம் தான், வன்மத்தை மட்டும்தான் வந்து காமிச்சிக்கிட்டே இருக்கிறாங்க. ரஞ்சித் அவர்கள்லாம் அப்படி பேசுகிறாரு, சிரிச்சுட்டே இருக்காங்க ஒட்டு மொத்த பேரும். சிரிக்கிறதுக்காக இந்த டாஸ்க் வந்து வச்சுருக்காங்க, எல்லாரும் சிரிக்கிறதுக்காக இந்த டாஸ்க்கை வந்து வச்சுருக்கிறாங்க. இந்த பக்கம் சாட்சினா வந்து குட்டி பிசாசுன்றாரு, பெரிய பிசாசு வந்து தீபக்குன்றாரு. இதெல்லாம் எவ்வளோ தூரம் போய் வெடியும் அப்படிங்கிறத பற்றி அவர் யோசிக்கிறாரா யோசிக்கலாம்லாம் வந்து தெரியல. ஆனால் சிரிக்கிறதுக்காக இந்த டாஸ்க் வைக்கல, அது மட்டும் உண்மை. ஆனால் இதை சிரிச்சுக்கிட்டு இவங்க எல்லாத்தையும் எடுத்துக்கிட்டாங்க அப்படின்னா இவங்களாட்டம் மக்கள் யாருமே கிடையாது. அதே மாதிரி ரயான் அவர்கள் சொல்லியிருந்தாருன்னு சொன்னோம் இல்லையா, ரயான் அவர்கள் அந்த மாதிரி சொன்னதுக்கு முத்துக்குமரன் வந்து தலையாட்டியிருப்பார், கரெக்டாக சொல்கிறானே இந்த பையன் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அதனால் வந்து பார்த்திங்கன்னா அப்ரிஷியேட் டு ரயான் அவர்கள். ஆனால் இந்த டாஸ்க்கை இவ்வளோ கேவலமாக பண்ணுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு சத்தியமாக நான் கனவுல கூட நினச்சி பார்க்கலப்பா. இதுக்கப்புறம் கண்டென்ட் மழையாக கொட்டும், நமக்கும் வேலை அதிகமாக இருக்கும் அப்படின்னு சொல்லி காலையிலேருந்து வெயிட் பண்ணிட்டு இருந்தா ஒன்றுத்துக்கும் உதவாத விஷயத்தெல்லாம் பண்ணி வச்சுருக்கிறாங்க. ஸோ இதை பற்றின உங்களோட கருத்துக்கள் என்ன? நீங்கள் எக்ஸ்பெக்ட் பண்ண அளவுக்கு வந்து இந்த எவில் வெர்சஸ் ஏஞ்சல்ஸ் வந்து இருக்குமா இருக்காதா அப்படிங்கிறத கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி.